தமிழகத்தில் கல்லூரிகளுக்கான தேர்வுகள் ரத்து செய்யப்படுகிறதா அல்லது ஒத்தி வைக்கப்படுகிறதா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே இந்த வீடியோ வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ தான் மே ஸ்டார்ட் ஆயிருக்கு, மே 5 கிட்ட ஆயிருக்கா, இன்னும் 1 மந்த் லீவ் இருக்குது, ஒரு 30 நாள் கிட்ட, இன்னும் 4 வீக் to 5 week வந்து உங்களுக்கு லீவ் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா? அடுத்ததாக வந்து நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு தான் மிக முக்கியமான ஒரு தலைவலியே வந்து இதில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். தமிழ்நாட்டில் கல்லூரிகளில் செமஸ்டர் தேர்வுகள் அதிரடியாக வந்து ரத்து செய்யப்பட போகிறதா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான செமஸ்டர் தேர்வுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியாயிருக்கு. கேன்சல்னா தற்காலிகமாக ஒத்தி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் தற்போது 109 ஃபேரன்ஹீட், 110 ஃபேரன்ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம் கொளுத்திக்கிட்டு இருக்கு. வெளியே போக முடியல. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாருக்குமே லீவ் விட்டாங்க. எல்லாருமே அவங்கவுங்க ரிலேஷன் வீட்டுக்கு, எல்லாருக்குமே வந்து ஓரளவு சேஃபான ஒரு சூழ்நிலையில வந்து இருக்கிறாங்க. பட் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தா அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா semester exam போயிட்டுருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து கடும் கோபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் காலேஜ் போயிட்டுருக்குறாங்க. உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அதாவது ஒருத்தருக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு மற்றவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வைக்கிற மாதிரி வந்து இந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதனால் வந்து தமிழ்நாட்டில் கல்லூரிகளில் இந்த செமஸ்டர் தேர்வுகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் செய்யப்படுமா அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அல்லது ஜூன் பாதிக்கு மேலே அல்லது ஜூலை பாதிக்கு மேலே வச்சுக்கலாம், தப்பு இல்லை அப்படின்ட்டு. என்ன ஆக போகுது? ஏன்னா டெம்பரேச்சர் நம்ம நினச்சதை விட ஓவராக ஹீட்டாக இருக்குது, ஓவர் ஹீட் வேவ்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து தள்ளி வைப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா செமஸ்டர் தேர்வுகள் அப்படின்றது மாற்றத்துக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தமிழ்நாட்டில் அனைத்து விதமான செமஸ்டர் தேர்வுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குமா அப்படின்றத பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் கல்லூரிகளில் எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் உங்கள் அனைவருக்குமே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ அது தள்ளி வச்சாங்கன்னா மேபி கண்டிப்பாக 100% வந்து எந்தெந்த எக்ஸாம்ஸ் வந்து கேன்சல் ஆகும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கத்தான் போகிறோம். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம தான் ஏற்கனவே சொன்னல, ஒருத்தருக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது கொடுக்கக்கூடாது. அதை வந்து கவர்மெண்ட் வந்து பண்ணி இருக்கிறதாவே தெரியுது மேபி, ஓகேங்களா? ஸ்டூடெண்ட்ஸ்க்கு விட்டாங்க ஓகே, பட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க வேலைகளையே வந்து கவர்மெண்ட் வந்து என்ன சொல்கிறாங்க, 12 o'clock to 4 o'clock வந்து வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஸ்கூலில் இருக்கக்கூடிய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி semester exam எழுத போவாங்க? ஸோ அதனால் வந்து அதெல்லாம் கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கோரிக்கைகள் எழுந்திருக்கு. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.